National Arogya Expo மற்றும் AYUSH Conclave ஜனவரி ஒன்பது முதல் பன்னிரண்டு வரை Heartfulness Institute, Babuji Memorial Ashram, Manapakkam, Chennai. இதில் கலந்து கொள்வதற்கு பொதுமக்கள் அனைவருக்கும் இலவசம்.
அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் வெளியீடாக விஜய் அவர்களுடைய கடைசி திரைப்படமாக கருதப்படுகிற ஜனநாயகன் வருகிற ஒன்பதாம் தேதி வெளியாக இருந்தது. இந்த படத்தினுடைய வெளியீட்டை தள்ளி வைக்கிறோம் என்று ஜனநாயகன் படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் புரொடக்ஷன் நேற்றிரவு அறிவிச்சிருக்காங்க. இந்த படத்திற்கு தணிக்கை கிடைக்காமல் இருப்பதுதான் இந்த படம் வெளியீட்டுக்கான காரணம் என்று வெளியே சொல்லப்பட்டாலும் இதற்கு பிறகு பின்னணியில நிறைய காரணங்கள் இருக்கிறது. பட வெளியீட்டை தள்ளி வச்சதுக்கு பின்னணி கூடிய முக்கியமான காரணம் என்ன? ஏன் இந்த படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்குல இவ்வளவு காலதாமதம்? விஜய் அவர்கள் மீது அரசியல் ரீதியா நாம மாறுபடுறோம், அரசியல் எதிர்கருத்து வைக்கிறோம். ஆனா கருத்து சுதந்திரம் என்ற அடிப்படையில் அவருடைய கருத்தை வெளிப்படுத்தக்கூடிய அவர் நடிச்சவருடைய படத்தை முடக்கலாமா? இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது இல்லையா? இந்த நேரத்தில் அரசியலெல்லாம் தாண்டி விஜய் கூட நிற்பது கடமை இல்லையா அப்படிங்கிற குரல்களும் எழ ஆரம்பிச்சிருக்கிறது. இந்த படத்துடைய உண்மையான பிரச்சனை என்ன? ஏன் தள்ளி போச்சு? படத்துல அப்படி என்னங்க வல்கரான கண்டென்ட் இருக்கு அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அரசியலுக்கு வந்த பிறகு விஜய் அவர்கள் நடிக்கிற முதல் படமும் விஜய் அவர்களுடைய கேரியர்ல கடைசி படமாகவும் கருதப்படுகிற ஜனநாயகன் படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரு போன ஜனவரியில் வெளிவந்துச்சு. ரெண்டாவது போஸ்டர் மார்ச் மாதம் வந்துச்சு. அப்பவே இந்த படத்தினுடைய வெளியீட்டு தேதியை படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. ஜனவரி ஒன்பது பொங்கல், தளபதி பொங்கல் அப்படின்னு அறிவிச்சாங்க. அப்ப திட்டமிட்டவாறு இந்த படம் வரும், திரும்பி போற ஐடியாவே இல்லை அப்படின்னு சொல்லி படத்துல பஞ்சு பேசியது போல நிச்சயமா இந்த படமும் திரும்பி போற பழக்கமே இல்லை, சொன்னா சொன்ன தேதிக்கு வருவோம்யா அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமான ரசிகர்களும் காத்து கொண்டிருந்தாங்க. படம் ட்ரெய்லரும் வெளிவந்தது, ஆடியோ லான்ச்சும் சிறப்பாக நடந்தது. ஜனவரி மாதம் வெளியிடுவதாக சொல்லி புக் my சொல்ல அதே போல திரையரங்குகளில் ரசிகர்கள் ஆறு வாரம் வார வாரமாக புக் பண்ண ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட ஐந்து நாட்களுக்கு முன்பதிவு முன்னாடி நடந்தது. தமிழ்நாடு முழுக்க திரையரங்குகளில் ரசிகர்கள் வரிசையாக நின்று யார் முதல் டிக்கெட்டை வாங்குறது அப்படின்னு போட்டி போட்டு முதல் டிக்கெட்டை வாங்குறது யாரு அப்படின்னு சொல்லி கொண்டாடிட்டு அதை ரீல்ஸ்லாம் எடுத்து போட்டு செலிப்ரேட் மோட்ல இருந்தாங்க. இந்த கச்சேரி தளபதி கச்சேரிடா அப்படின்னு வெறித்தனமா இருந்த ரசிகர்களுடைய அந்த பிஞ்சு மனசுல புண்பட்டு போற மாதிரி ஒரு செய்தி வந்து இடியாய் இறங்கியது. படத்திற்கு தணிக்கை தருவதில் சிக்கல். படத்துல எண்பத்தி நாலு கட்டு கொடுத்திருக்காங்க. படத்துல நிறைய வயலன்ஸ் இருக்கு, வல்கரான வார்த்தைகள் இருக்கு, குறிப்பிட்ட மதம் சார்ந்த கருத்துக்கள் இருக்கு, அரசியல் ரீதியான கருத்துக்கள் நிறைய இருக்கு. இதனால இந்த படம் தணிக்கை ஏற்படுறது சிக்கல்னு சொல்லி சொல்ல திட்டமிட்டு முடக்க பார்க்கறாங்க. இப்படித்தான் எம்ஜிஆர் நடந்துச்சு. எங்க தளபதியை முடக்க பார்க்கல, ஜனநாயகன் படம் மட்டும் வெளியே வரல, வருண்டா, வெளியே வரல என்ன ஆகும் தெரியுமா? என்ன ஆகும்? எப்படியாவது வெளியே விட்டுருங்க ஏசமா, எப்படியாவது வெளியே விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சுற நிலைமைக்கு தள்ள வச்சாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, Jananayagan படத்துக்கு மட்டும் இல்லை, parasakthi க்கும் சென்சார் கிடைக்கல. parasakthi jananayagan ரெண்டுமே ஒரே நேரத்தில் தான் censor board க்கு போயிருக்கு. censor board ஐ பொறுத்தளவில் நான்கு வகையான சான்றிதழ் வழங்கப்படுது. ஒன்று யூ, இது குடும்பத்துடன் அனைவரும் பார்க்கக்கூடிய படம், குடும்பத்துடன் அனைவரும் பார்க்கக்கூடிய படம், அன்ரெஸ்ட்ரிக்டட் அப்படிங்கிறது தான் அந்த யூ. அப்புறம் you by A, you by என்ன அன்ரெஸ்ட்ரிக்டட், அனைவரும் பார்க்கலாம். ஆனால் ப குழந்தைகளில் பன்னிரெண்டு வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் பெற்றோருடைய உதவியுடன் பார்க்கக்கூடிய படம் you by A. You by ஏல U by A seven, U by A thirteen, U by A eighteen அப்படின்னு மூன்று பிரிவுகள் இருக்குது. அதே போல் ஏ அடல்ட் கண்டென்ட். அடல்ட் கண்டென்ட்னா இது ஆபாசம் மட்டும் கிடையாது, வல்கரான ரொம்ப வன்முறை காட்சிகள், கூலி படத்துக்கு கூட ஏ தான் கொடுத்தாங்க. அதே போல் எஸ்ன்னு ஒரு பிரிவு இருக்குது. அதில் அது வந்து ஒன்லி சயின்ஸ் ஃபிக்ஷன், மருத்துவர்கள் விஞ்ஞானிகள் மட்டுமே பார்க்கக்கூடிய படங்கள். இப்படி நான்கு வகையான சான்றிதழ்களை இந்த மத்திய திரைப்பட தணிக்கை வாரியம், censor board என்று அழைக்கப்படுகிற அந்த சிபிஎஃப்சி வழங்குறாங்க. இது மத்திய அரசினுடைய தகவல் தொழில்நுட்பத்துறையினுடைய கீழே அமைச்சராக வைஷ்ணி அஸ்வினி வைஷ்ணவ், துணை அமைச்சராக இணை அமைச்சராக எல் முருகன் தலைமையில் இயங்கக்கூடிய ஒரு துறையாக இருக்குது. இதில் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை மட்டுமே பதினாலு பேர் அந்த போர்டு மெம்பர்ஸ் இருப்பாங்க. இந்த பதினாலு பேரும் இந்த படத்தை பார்ப்பாங்க. படத்தில் ஒரு வசனம் வைக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டுக்கு அரசியலுக்கு நல்லது பண்ண வர சொன்னால் கொள்ளடிக்கிறதுக்கும் கொலை பண்ணதுக்கும் வர்றீங்க அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. அந்த ட்ரெய்லரில் வருது இல்லையா? இப்போ இந்த வசனத்தை ஏன் வச்சிங்க அப்படின்னு இயக்குனர்கிட்ட தயாரிப்பு தரப்பில் ஒரு நபர் பேர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட கேட்பாங்க. இல்லை சார், இந்த படத்தினுடைய கதைப்படி இந்த அரசியல்வாதிகள் கொலை பண்ணுறாங்க, கொள்ளடிக்கிறாங்க, அதனால தான் அந்த நாயகன் வந்து இப்படி அவங்கள அடிக்கிற மாதிரி காட்சி இருக்குது. அப்போ ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாரு. அப்போ ஓகே ரைட். இது மாதிரி ஒவ்வொரு எண்பத்தி நாலு காட்சிகளுக்கும் எண்பத்தி நாலு கட்டுக்கும் இந்த கட்டில் எதுக்கு இப்படி வச்சிருக்கு, எதுக்கு படத்தில் இப்படி கொடூரமாக இந்த இவரை கொல்ற மாதிரி காட்சி இருக்கு சார்? இல்லை சார், இவர் கொடூரமானவர், இவர் கொலைலாம் பண்ணியிருக்காரு, அப்போ இவரை கொன்னாதான் சரியா வரும், அதுக்காக நாங்கள் இந்த காட்சியை வச்சிருக்கோம். எதுக்குங்க நாய் சாகுது? அப்போ இந்த நாய் செத்து போனதுக்கு நாய் சாகலை சார் அப்படின்னு ஒருக்கும் ஒரு காரணங்கள் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்தா படத்துக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த படத்தில் எண்பத்தி நாலு கட்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க. எண்பத்தி நாலு இடத்துல மியூட் பண்ணணும், கட் பண்ணணும், வசனத்தை தூக்கணும், வார்த்தையை தூக்கணும் அப்படின்னு கொடுக்குறாங்க. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஜனநாயகன் படத்தை தணிக்கை குழு பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி படக்குழுவை அழைச்சி இந்த மாதிரி படத்தில் வல்கரான ஆபாசமான அரசியல் ரீதியான நிறைய வசனங்கள்லாம் இருக்கு, இதுக்கான காரணங்களை சொல்லுங்க, இதை ட்ரிம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இருபத்தி நாலு இவங்க கட்டிங் ஒட்டிங் எடிட்டிங்லாம் பண்ணி திருப்பியும் படத்தை கொண்டு போறாங்க. இருபத்தி நாலு பார்த்துட்டு இல்லைங்க, படக்குழுவை பார்த்ததுல அந்த ஒருத்தர் படம் பார்த்ததுல ஒருத்தர் மட்டும் இல்லை, இந்த படத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை, அந்த படத்தில் உடன்பாடு இல்லை, அந்த காட்சியில் உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்றாரு. censor board ஐ பொறுத்தளவில் பெரும்பான்மை சிறுபான்மை இல்லை, ஒருத்தர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் அது ரிவ்யூ கமிட்டிக்கு மறு தணிக்கைக்கு போறது அப்படிங்கிறது வாடிக்கை.
அந்த அடிப்படையில் தான் இந்த ஜனநாயகன் படத்தை மறு தணிக்கைக்கு அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லை சார், நீங்கள் நீங்களே பார்த்து இது பண்ணுங்க, எங்களுக்கு நீங்களே பண்ணி கொடுத்துருங்க, நாங்கள் மறு தணிக்கையெல்லாம் போகல, மும்பைக்கு போயெல்லாம் பண்ண முடியாது, நீங்களே பண்ணி கொடுன்னு சொல்கிறாங்க. இதே காலகட்டத்தில் parasakthi படத்தையும் இதே போல வார்த்தைகள் இருக்கு, காட்சிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அதையும் மறு தணிக்கைக்கு அனுப்புறாங்க. ஜனநாயகன் மறு தணிக்கைக்கு இவங்க கொண்டு போகல, parasakthi யை கொண்டு போயிடுறாங்க. parasakthi ஒரு பக்கம் மறு தணிக்கைக்கு மும்பைக்கு போகுது, இங்க இவங்க இங்கேயே முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுறாங்க. இருபத்தஞ்சு லீவு, அப்புறம் நியூ இயர்லாம் போயிருது. ஜனவரி அஞ்சாம் தேதி கூப்பிட்டு படம் மறுதணிக்கைக்கு போனால் மட்டும்தான் சரியா வரும், எங்களால் இங்கே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனடியாக என்ன பண்றாங்க, ஜனவரி ஆறு நீதிமன்றத்தை நாடுறாங்க. நீதிமன்றம் ஏழாம் தேதி அதை வழக்கை விசாரணைக்கு எடுக்குது. ஏழாம் தேதி விசாரணைக்கு எடுக்கும்போது விசாரணையில் வாத பிரதிவாதங்கள் நடைபெறுது. இவங்க தரப்புல வழக்கறிஞர், அவங்க தரப்புல வழக்கறிஞர்னு கொண்டு வராங்க. அதுல ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு பண்ணியிருக்கோம், நாலு மொழிகளில் வெளியாகுது, இருபத்தி ரெண்டு நாடுகள் வெளியாகுது, தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட இந்தியா உலகம் முழுக்க நாலாயிரம் தியேட்டரில் வந்து படத்தை வெளியிடுறாங்க, முடிவு பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்படி இப்போ தணிக்கை தராமல் இருந்தீங்கன்னா அது சரியா இருக்காது அப்படின்னு படக்குழு வாதிட, நீங்கள் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகிட்டு ரிலீஸ் பண்ணுறீங்கிறதுக்காகலாம் பண்ண முடியாது, எல்லா படத்திற்கும் ஒரே மாதிரியான நடவடிக்கை தான் எடுப்போம். ரிவ்யூ கமிட்டியை பொறுத்தளவில் நாலு வாரம் தேவைப்படும், எங்களுக்கு குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு நாட்கள் தேவைப்படும். நாலு வாரம் ஆனால் மட்டும்தான் எங்களுடைய பதிலை சொல்ல முடியும்னு சொல்லி அடி வயிற்றுலேருந்து இறக்கியிருக்காங்க. நீங்க படத்தை ஒன்பதாம் தேதி வெளியிடுறீங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் தணிக்கை தர முடியாது, எங்களுக்கு நாலு வார அவகாசம் தேவைன்னு சொல்லி censor board சார்பாக வாதிட்ட கூடுதல் சொசிலிட்டர் ஜெனரல் சுந்தரேசன் வாதிட நீதிபதியை உள்வாங்கிறாரு, வழக்கை தள்ளி வைக்கிறாரு. இதான் நடந்திருக்கு. parasakthi க்கும் சென்சார் சர்டிபிகேட் கிடைக்கல, ஜனநாயகன் கிடைக்கல. parasakthi இருபத்தி நாலாம் தேதியே அவங்க மறு தணிக்கைக்கு ரிவ்யூ கமிட்டிக்கு அனுப்பிடுறாங்க, ஜனநாயகன் அனுப்பல. இங்க தான் விஜயினுடைய அரசியல் சூட்சம் இருக்கு. இந்த படத்தை மறு தணிக்கைக்கு அனுப்புனா ஏதாவது செய்தி இருக்கா? நம்ம அதை பத்தி கவலைப்பட்டிருப்போமா? ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆயிருக்கும், எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. ஆனா மறு தணிக்கைக்கு அனுப்பாம விட்டா இது என்ன ஆகும்? சர்ச்சையாகும். என்னை அடக்குறாங்க, என்னை ஒடுக்குறாங்க, சிஎம் சார், சிஎம் அங்கிள், இந்த மாதிரிலாம் பேச வைக்கலாம், ரசிகர்களை ஹைப் ஏத்தலாம். சரியா ஒன்பதாம் தேதிக்கு படம் ரிலீஸ் ஆயிட்டா செய்தியே இல்லை. ஏன்னா இது ஒன்றும் பெரிய உலக வரலாற்றை புரட்டி போடக்கூடிய, உலகத்தில் புரட்சி தீயை பற்ற வைக்கக்கூடிய, தமிழ் இனத்துல பெரிய அரசியலை மாற்றத்தை ஏற்படுற படம் கிடையாது. பகவந்த் கேசரி இது ஒரு பனையூர் கேசரி, அவ்வளவுதான். அது ரெண்டு மணி நேரம், இது மூணு மணி நேரம். கொஞ்சம் அந்த கேசரியை எடுத்துட்டு வந்து இங்க கூடுதலாக என்ன பண்ணி வச்சிருப்பார் பெருசா, முதலமைச்சர் அவரை வந்து இதுக்கு அரெஸ்ட் பண்ற மாதிரி, அமைச்சர்களை அரெஸ்ட் பண்ற மாதிரி, முதலமைச்சர் மகனை அடிக்கிற மாதிரி, இந்த மாதிரியான காட்சிகள் வைக்கலாம். ஏன்னா இவருக்கு என்னென்ன பர்சனலாக பண்ணணுமோ அதெல்லாம் படத்தின் மூலமாக தீர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதே போல் நிறைய ஊடகங்களை கூட சொன்னாங்க, நிச்சயமா படத்தில் ஏஐ தொழில்நுட்பத்தில் எம்ஜிஆர் இருப்பார். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பிறகு தமிழ்நாட்டில் பெரிய மாற்றத்தோட புரிஞ்சு எம்ஜிஆரை கிட்டத்தட்ட கொள்கை தலைவராக ஏற்றுட்டாங்க. எம்ஜிஆருக்கு இருந்த கிரேஸ் விஜய்க்கு இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. எம்ஜிஆருடைய வரலாறு வேற, எம்ஜிஆருடைய அரசியல் பயணம் வேற, அவருடைய நற்பண்பு வேற, அவருடைய கொடை தன்மை வேற, அதோட இதை விஜயை ஒப்பிடவே முடியாது. அப்போ எம்ஜிஆரை இந்த படத்தில் காட்சிப்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா படத்தில் saattai இருக்கு, சாட்டையை வச்சு தான் முதல் ஃபர்ஸ்ட் லுக்கே வெளியிட்டாங்க. அப்போ எம்ஜிஆர் ஏற்கனவே நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டாலும் சொல்லி saattai எடுத்து அன்னைக்கு அடித்தார். அதனால எம்ஜிஆர் வந்து ஒரு போன ஒரு காட்சி காட்டுறாங்கல்ல, பதினஞ்சு இருபது அமைச்சரை கட்டி போட்டிருக்காங்க. அவ கட்டி போடும்போது இவர் கையில் ஒரு கையில் saattai இருக்கு, மேலே வந்து ஒரு ஒரு ஃபோட்டோ தொங்கலாம், ஒரு ஃபோட்டோவோ ஒரு ஃப்ரேமோ, அங்கேருந்து saattai அப்படியே விஜய் கையில் விழும். இந்த saattai எடுத்த உடனே எம்ஜிஆர் ஏஐல இப்போ தான் டெக்னாலஜி வளர்ந்துருச்சே, ஐயோ தம்பி இந்த சாட்டையை நான் உன் கையில் ஒப்படைக்கிறேன், இந்த சாத்தை எடுத்து நாத்தை திருத்தா அப்படின்னு சொன்ன உடனே saattai எடுத்து எல்லாரையும் அடிப்பாப்புல. இது வந்து அப்படியே ஒரு படத்தில் வந்து மாசம் வரும் இல்லையா, saattai எடுத்து நாட்டை திருத்து அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இருக்கிறோம். இதை காப்பி அடிச்சு தான் அந்த டயலாகை வச்சு அப்படி ஒரு மாசம் காட்டுறதுக்கு முயற்சி பண்ணலாம், பண்ணியிருக்காங்கன்னு பல பேர் சொல்றாங்க. யார் சொல்றாங்கன்னு கேட்கக்கூடாது. எப்பா படம் censor board ல இருக்கு, யாருமே படத்தை பார்க்கல. படத்தில் வந்து எம்ஜிஆர் ஃப்ரேம் தொங்குமா, அதில் saattai இருந்து கீழே விழுமா, அந்த saattai எடுத்து இவர் எடுத்து அடிப்பாராம், எம்ஜிஆர் ஏஐல பேசுவாராம், இப்பெல்லாம் யார் யா உனக்கு சொன்னது அப்படின்னு கேட்குறீங்களே. இந்த மூணு பேர் உட்காந்து பேசி படம் பிரம்மாண்டமாக வந்திருக்கான், படம் ஹாலிவுட் தரத்தில் வந்திருக்கான், படத்தில் மாஸ் சீன்ஸ் இருக்கான், இந்த படம் அப்படியே பரபரப்பாக இருக்குமா, ஒரு நிமிஷம் கூட உட்கார செல்போனையே தூக்கி கீழே வச்சிருவாங்களாம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அவங்களுக்கு யார் சொன்னாங்களோ அவங்க தான் எனக்கும் சொன்னாங்க. பொதுவாக விஜய் படத்துக்கு மற்ற இயக்குனர்கள் வசனகர்த்தாக்கள் வசனம் எழுதினாலே சாமி முன்னாடி மட்டும்தான் சைலண்டாக இருப்பேன், சக்கடை முன்னாடிலாம் இல்லை. நான் சும்மாவே காட்டு காட்டுன்னு காட்டுவேன், நீ வேற காட்டு காட்டுங்கிற அப்படி அது மாதிரி வசனத்தை எழுதி அவரை ஒரு ரசிகர்களுக்கு கூஸ்பம்ஸ் வர வைப்பாங்க. ஒரு தடவை முடிவெடுத்துட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். யார் அடித்தா பொறி கலங்குறது பூமியில் தெரியுமா, அவன் தாண்டா தமிழ், தமிழ்நாட்டில் என்னை யாருன்னு கேட்டால் மொத ஆளு நீ தான் அப்படிலாம் பேசுவாப்புல. மற்றவங்க வசனம் எழுதினாலே இந்த மாதிரி வசனம் எழுதி வைப்பாங்க. இவரே எழுதியிருக்காப்புல. இவர் மேடையில் எப்படி பேசுவார்னு நம்ம அதை கடந்த ஒன்றரை வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். மாகாணத்தை மாகா மாகாணத்தை மகாணம் பாப்பில் உளறி கொட்டுவார். அப்போ இவர் படத்துக்கு வசனம் எழுதுனா எப்படி இருக்கும்? பூமர்த்தனமாக தான் இருக்கும். பிளாஸ்ட் பிளாஸ்ட்டு இந்த மாதிரி தானே, வெறித்தனம் பிளாஸ்ட்டு, நண்பா நண்பீஸ் தோலா தோழிஸ் இப்படி தானே வசனம் எழுதிப்பாப்ல. இது வந்து கோட்டைக்கு போகிற ரூட்டா, தமிழ்நாட்டு உடைக்கிற கேட்டா வரட்டா, மதுரைக்கு போனால் சாப்பிடலாம் புரோட்டா அப்படின்னு வசனம் இருக்கும். அதே மாதிரி படத்துலையும் எழுதியிருக்காப்புல. முழு வசனமும் தன்னை முன்னிறுத்தக்கூடிய, தன்னுடைய அரசியலை முன்னிறுத்தக்கூடிய, அப்புறம் வந்து எதிர்கட்சிகளை ஆளும் கட்சிகளை சாடக்கூடிய வசனங்கள் இருக்கு. அப்புறம் ஓம் ஆப்ரேஷன், ஆப்ரேஷன் ஓம்னு சொல்லி, ஓம்னா ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்தவர்கள் சொல்லக்கூடிய ஒரு மந்திர சொல்லு. அப்போ அந்த ஓம் ஆப்ரேஷன் ஓம்னு சொல்லி படத்தில் இருக்கு. இது குறிப்பிட்ட மதத்தை இழிவுபடுத்துன்னு சொல்லி யாரோ ஒருத்தர் புகார் போட்டிருக்காப்புல. அவர் ட்ரெய்லரை பார்த்து போட்டாரா, எதை பார்த்து போட்டாரா, போட்டு விட்டாப்புல. இந்த மாதிரி மதத்தை இழிவுபடுத்தாங்க, படமே பார்க்கல, மதத்தை எப்படி இழிவுபடுத்துவோம், ஐயோ ஆப்ரேஷன் ஓம்னு இருக்கு இழிவுபடுத்துது அப்படின்னு அவர் ஒரு பெட்டிஷனை போட அந்த பெட்டிஷனையும் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. இப்படியான அரசியல் வசனங்கள்லாம் இருக்கு. அரசியல் வசனம் வைப்பதற்கு ஒரு காரணம் வேணும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நல்லது பண்ணதுக்கு அரசியல் வசனம், கொள்ளடிக்கிறதுக்கும் கொலை பண்ணுறதுக்கும் அரசியலுக்கு வர்றீங்க அப்படின்னு சொல்லணும்னா அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன், அது ஒரு நியாயம் சேர்க்கணும். இவங்க இப்படி இருந்தாங்க அதனால இப்படி இருக்குன்னு. அப்போ இந்த மாதிரி எண்பத்தி நாலுக்கு மேற்பட்ட வசனங்கள்ல எதற்காக வச்சிருக்கீங்க தெரியல. வைக்கணும்னு வச்சோங்க, எதுக்குங்க வச்சோம்? அவர் எழுதினாரு வச்சுட்டோங்க. பகவந்த் கேசரியில் எப்படிலாம் சீன் இல்லையே சார், அது பகவந்த் கேசரி சார், இது பனையூர் கேசரி சார், என்னைய வாங்க சார் அவர் எடுக்க விட்டார், அவரே எடுத்துக்கிட்டார் சார், அவர் கடைசி படம் நான் எடுக்கிறேன்னு சொல்லி அவரே பாதி எடுத்தாப்புல, நான் கூடுதலாக நின்று கொஞ்சம் மேட்ச் பண்ணினேன் அப்படின்னு வினோத் மைண்ட் வாய்ஸில் பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒட்டுமொத்தமாக விஜய் பேசிய வசனம் என்பதனால, விஜயை எழுதின வசனம் என்பதனால இந்த படத்திற்கு சிக்கல் வந்திருக்கு. இந்த சிக்கலை விஜய் திட்டமிட்டு அரசியலாக்கியிருக்காரு. இப்போ படம் நேரடியாக censor board க்கு போயிருந்தா பிரச்சனை இல்லை, மறுதணிக்கைக்கு போயிருந்தா பிரச்சனை இல்லை, நீதிமன்றம் போனால் கவனம் இருக்கப்படுது. தமிழ்நாடு முழுக்க இப்போ ஜோதிமணி பேசுகிறாங்க, ஜெயம் ரவி ரவிமோகன் ட்வீட் போடுறாரு, இப்படி ஆளாளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களே, தமிழ்நாடே கொந்தளிக்கும். நமக்கு யார் யார் சப்போர்ட் பண்ணுறாங்க அதை வீட்டில் உட்காந்து பார்ப்போம். ஜன்னலை மட்டும் பார்த்துக்கிட்டு வீட்டில் உட்காந்து விஜய் படத்திற்கு கருத்து சுதந்திரம் அப்படின்னு ம எல்லாரும் பேசணும். விஜயினுடைய கொள்கை கோட்பாடெல்லாம் தாண்டி இந்த படம் கருத்து சுதந்திரம் அடிப்படையில் விஜய்க்கு ஆதரவு கொடுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. உண்மையிலே விஜய் படம் திட்டமிட்டு முற புறக்கணிக்கப்பட்டா முடக்கப்பட்டா அதில் உள்ள நல்ல கருத்து இருக்கு, அந்த கருத்து புறக்கணிக்கப்பட்டா நாம அதுக்கு ஆதரவாக நிற்க வேண்டியது நம்முடைய கடமை. அதுக்கு முதல்ல நிற்க வேண்டியது யாரு? விஜய் தான் நிற்கணும். படம் விஜய் படம், படத்தை எதிர்ப்பது தனி தணிக்கை குழு, தணிக்கை குழு கட் பண்ண சொல்லுது. தணிக்கை குழு யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கு. மத்திய அரசு யார் நடத்துறா? பாஜக. அந்த பாஜகவை அரசியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக, பாசிச எதிரியாக விஜய் காட்டுறாரு, பாசிச பாஜகன்றாரு. அந்த அந்த பாஜக எதிர்த்து, அந்த தணிக்கை குழுவை எதிர்த்து, அந்த மத்திய தகவல் தொழில்நுட்ப துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை எதிர்த்து விஜய் தானுங்க பேசணும். விஜய் கட்சிக்காரங்களே தடுக்கிறார்கள், முடக்கிறார்கள். யார்? அமெரிக்க ஏகாதிபத்தியமா, இல்லை ரஷ்யாவா, இல்லை வந்து பிரிட்டிஷ் உளவாளியா? யார் தடுக்கிறா? தடுக்கிறாங்கன்னா ஒரு தடுக்கிறவங்களுக்கு ஒரு பேர் இருக்குல்ல. இவ தடுக்கிறாங்கன்னா யார் தடுக்கிறது ஒன்று இருக்குல்ல, யாருன்னு இல்லை, மொட்டையா தடுக்கிறாங்க. மொட்டை படிச்சுன்னு போட்டு வந்துருக்காங்க. தடுக்கிறாங்க, தளபதியை முடக்க பார்க்குறாங்க, எம்ஜிஆர் மாதிரி முடக்க பார்க்குறாங்க. நாங்கள் விடமாட்டோம், தடையை உடைப்போம், தடையை உடைப்போன்னு ஏன்டா அழுறீங்க?
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது?
சரி சரி.
கரூர்ல நாற்பத்தோரு பேர் துள்ள துடுக்கி இறந்த போது ஒட்டுமொத்த தமிழ்நாடே கொந்தளிச்சுது. ஆனா அப்ப கூட கல்லு மாதிரி இருந்த மனுஷன்டா ஐநூறு கோடி ரூபா பணம் ஜனவரி ஒன்பது ரிலீஸ் ஆகணும்னே உடஞ்சு போயிட்டாப்ல. அந்த நாற்பத்தோரு பேர் மரணம் கூட அவரை கலங்கடிக்கல. ஆனா இந்த ஜனநாயகன் தள்ளி வைக்கிற செய்தி கலங்கடிச்சிருச்சு. விஜய் ரசிகர்கள் கரூர் மரணத்துக்கு கூட பெருசா அவங்க டிஸ்டர்ப் ஆகல. அமைதி மோட்ல, சைலண்ட் மோட்ல, வைப்ரேட் மோட்ல, எஸ்கேப் மோட்ல இருந்தாங்க. ஆனா இப்போ ஜனநாயகன் வெளியாகணும்னு கொந்தளிச்சுட்டாங்க. நேத்து வரைக்கும் நெஞ்சிக்குள்ள குடியிருக்கும் நம்ம சனம் வெறித்தனம் அப்படின்னு பாட்டு போட்டவங்க இன்னைக்கு காலையில என்ன தவம் செஞ்சு புட்டோம், அண்ணன் தம்பி ஆகி புட்டோம், பாவி நானும் சோக கீதம் வாசிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழ்நாடு அரசு வந்து பழைய ஓய்வூதியத்தை சதி பண்ணிருச்சு, பொங்கல் வரும்போது மூவாயிரம் ரூபா கொடுக்குது, தூய்மை பணியாளர் பிரச்சனை, திருப்பரங்குன்றம் இஷ்யூ, அதெல்லாம் இல்லை. எஃப்டிஎஃப்எஸ் பார்க்க முடியுமா முடியாதா? parasakthi கூட போட்டி போட்டு parasakthi வீழ்த்தலான்னு பார்த்தோம். போன வாரம் வரைக்கும் தீய சக்தி சீ தீய சக்தின்னாங்க. இந்த வாரம் பார்த்தா parasakthi பராசக்தின்றாங்க. ஒரு சின்ன பையன் விஜய் டிவியில் நடித்து எந்த பின்னணியும் இல்லாமல், திரைத்துறை பின்னணி இல்லாமல், உங்க அப்பா படம் எடுத்து இயக்கி முன்னிறுத்தி வராமல், அந்த துறைக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லாமல் விஜய் டிவியில் ஆடி பாடி மிமிக்ரி பண்ணி அது இது இதுன்னு பண்ணி டான்ஸ் பண்ணி ஒரு சாதாரண ஒரு சின்ன ரோல் பண்ணி இவருக்கு பிறகு இவர் கழிச்சு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு சினிமாவுக்கு வந்து இன்னைக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் உள்ள நடிகராக மாறிட்டாங்கிறத தாங்க முடியாம ஏன் வரக்கூடாதா? நீங்க மட்டும் மோனோபோலியா இருக்கணுமா? இல்லை கேள்வி. ஏன் விஜய் பரா சிவகார்த்திகேயன் விட்டு கொடுத்தானே, மேடையில் மட்டும் சொல்றாரு விஜய் சார் வந்து எனக்கு துப்பாக்கி கொடுத்தாரு, விஜய் சார் வந்து படத்துக்கு வாழ்த்து சொன்னார், மேடையில் மட்டும் சொல்றாரு. அவர் நடிக்கிறாருங்க சிவகார்த்திகேயன், மேடையில் நடிக்கிறாப்புல. ஆனால் நிஜத்தில் பார்த்தா அவர் நினைச்சிருந்தா இந்த கிளாஸை ஏன் பண்ணியிருக்கணும்? jananayagan படம் கடைசி படம், இவ்வளவு பெரிய உழைப்பை கொடுத்துருக்காரு, முப்பத்தி மூணு வருஷமா சினிமாவில் இருந்திருக்காரு, அவர் நடிச்சு வருது, அவர் தள்ளி போயிருக்க வேண்டியதானே. சரி, ஜனநாயகன் படத்துக்கூடயே போட்டி போடக்கூடாது அப்படின்னா பதினஞ்சு ஆண்டு காலமாக இந்த மண்ணில் கூடிய எல்லா போராட்டங்களையும் முன்னெடுத்து இந்த திராவிட தேசிய கட்சிகளை எதிர்த்து முப்பத்தி மூணு லட்சம் முப்பத்தாறு லட்சம் வாக்களை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஒரு கட்சி மாறி நிற்கும் போது அந்த கட்சிக்கு எதிராக இன்னொரு கட்சி நீங்க எதுக்கு தொடங்குனீங்க? எங்க அண்ணன் நல்லா பண்றாருங்க, அவருக்கு பின்னாடி நான் நிக்கிறேன்னு சொல்லிருக்க வேண்டியதானே. ஜனநாயகன் படத்துக்கூடயே ஒருத்தன் போட்டிக்கு விடனா ஒருத்தன் அரசியல் கூட நீ எதுக்கு போட்டிக்கு வர்ற? சீமானுடைய அரசியல என்ன குழப்பம் இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு, எதுக்காக ஒரு புது அரசியல் தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுது, என்ன மாற்று தெரிஞ்சு மாற்றுன்னு ஒரு புதிய மாற்று கொண்டு வந்தாலும் பரவாயில்ல, ஏமாற்று. ஏற்கனவே திமுக இருந்து அதிமுக இருந்து தலைவர்களை களவாண்டு போட்டு கொள்கை கோட்பாடுகளை களவாண்டு போட்டு பிறப்புக்கும் எல்லா திருக்குறளை கொண்டு வந்து அதே மஞ்சள் சூப்பை களவாண்டு கொண்டு வந்து நீ கட்சி ஆரம்பிக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு. அப்போ கட்சி ஆரம்பிக்கிறது உங்களுடைய எப்படி உரிமையோ, சீமான் ஒரு பக்கம் போறார், நான் ஒரு பக்கம் போறேன்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது உங்க உரிமையோ, அதே போல ஒரு திரைப்படத்தை வெளியிடும் ஒரே உரிமை தானே. ஏன் கமலஹாசன் ரஜினிகாந்த் படம் ஒன்றா வந்தது இல்லையா? இதுக்கு முன்னாடி அஜித் விஜய் படம் ஒன்றா வந்தது இல்லையா? சிம்பு தனுஷ் படம் ஒன்றா வந்தது இல்லையா? கடைசி படமா அதனால விட்டு கொடுக்கணுமா? யாருமே வரக்கூடாதான். யார் வந்தாலும் பரவாயில்ல, எத்தனை படம் வந்தாலும் பரவாயில்ல, ஏன் அஜித் படமோ ரஜினி படமோ கமல் படமோ சிம்பு படமோ தனுஷ் படமோ எத்தனை படம் வந்தாலும் பரவாயில்ல, என் படத்தை பார்க்க என் ரசிகன் வருவாண்டான்னு சொல்றதானே உண்மையான துணிச்சலா இருக்க முடியும். யாருமே இல்லை நான் அந்த ரோட்டில் ஓடி ஜெயிப்பேன் அப்படின்னா, எல்லாரும் ஓடும்போது மராத்தான நான் ஒன்னா ஒன்றா வந்தேன்னா நீ பெரிய வீரன். பத்து பேர் கத்தி கத்தி பத்து பேர் கம்பெறியும் போது ஈட்டி எறியும் போது பத்து பேர் குண்டெறியும் போது நானும் விரிவேன் அப்படின்னா அது வீரன். நான் மட்டும் ஓடி ஜெயிப்பேன், நான் மட்டும் ஈட்டி வீசி ஜெயிப்பேன், நான் மட்டும் குண்டெறிஞ்சு ஜெயிப்பேன்னா நீ எப்படி வீரனா இருக்க முடியும்? உன்னுடைய வீரத்தை காட்ட, உன்னுடைய தனித்தன்மையை காட்ட, உங்களுடைய என்ன சொல்றது பக்கா மாசை காட்ட எல்லாரோடையும் வாங்க. சின்ன பையன் தானங்க, உங்களுக்கு பிறகு வந்தவர் தானங்க, சின்ன சினிமாவுக்கு சம்பந்தம் இல்லை தாங்க, பெரிய ஓப்பனிங் இல்லை தானங்க. அப்புறம் எதுக்குங்க தீய சக்தி தீய சக்தின்னு சொன்னீங்க, parasakthi பராசக்தின்றீங்க? parasakthi வியூஸ் அதிகமாக போயிடுச்சு, அவங்க பார்ட்ஸ் வச்சு பண்ணிட்டாங்க. அப்போ இது வரைக்கும் நீங்கள் பார்ட்ஸ் வச்சு தான் பண்ணிட்டு இருந்தீங்களா?
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
நடிகர் சிவகார்த்திகேயன் இவருக்கு பிறகு வந்தவர் தானே, சின்ன பையன் தானே, போட்டிக்கு நிற்க முடியாதானே. அப்புறம் எதுக்குங்க அவர் படத்தை கூட பார்த்து பயப்படணும்? அந்த படம் வந்துட்டு போகுது, உங்கள் படமும் வந்துட்டு போகுது. அவர் படத்தை கூட பயப்படுறது மட்டும் இல்லை, அவரை இழிவாக தொடர்ச்சியாக ஒரு வார காலமாக சமூக வலைதளங்களை திட்டமிட்டு அவருடைய குடும்பத்தை பற்றி, அவருடைய குழந்தைகளை பற்றி அவதூறு பரப்பியிருக்காங்க. மேடையிலே போய் சிவகார்த்திகேயன் அதை வருத்தத்தோடு பதிவு பண்ற நிலைமைக்கு அவதூறு பரப்பியிருக்காங்க. அவரை மட்டும் கிடையாது, கடந்த முப்பது வருஷமா அஜித்துடைய குடும்பத்தை, அவருடைய பிள்ளைகளை, அவருடைய மனைவியை எல்லாரையும் இழிவுபடுத்திய பேசிய இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸு, இந்த தாவைக்கன்ஸு, இந்த விஜயனுடைய ரசிகர்கள். ஆனால் அப்படியே படம் ஓடலை, தேர்தல் வருது அப்படின்னா அஜித் பேரை பயன்படுத்துறது. ஏன்னா அஜித் ரசிகர்கள் ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு மாஸ்டர் படம் ஆடியோ லான்ச்சு, அந்த ஆடியோ லான்ச்சில் விஜய் கோட் சூட் போட்டு போறாரு. கோட் சூட் போட்டு போனால் யா தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் கோட் சூட் போடுவாங்க, ஏன்னா உலகம் முழுக்க எத்தனையோ பேர் கோட் சூட் போடுறாங்க, அவங்க பேரை சொல்லலாம். கோட் சூட் போட்டாலாவது நண்பர் அஜித் மாதிரி நம்மளும் கோட் சூட் போட்டு வரோம்னு சொல்லி அஜித் பேரை வம்படியாக அதில் திணிக்கிறாப்புல. உடனே எல்லாரும் கை தட்டுறான், விஜய் ரசிகர் போகிறான். அப்போ எதுக்கு படத்தை அஜித் ரசிகரையும் பார்க்க வைக்க? அரசியலுக்கு வர போகிறோம், எப்படியும் ரஜினிகாந்த் ஓட்டு விழாதுன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு, அது செத்தாலும் ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ அஜித் ரசிகர்களோட ஓட்டை வாங்கலான்னு அங்கேயே ஒரு பேஸ்மெண்ட்டை போகிறாப்புல. அதே போல் இந்த மலேசியா ஆடி லான்ச்சு போகிறாரு. மலேசியானா எப்படி இங்கே ஈரோடுனா மஞ்சள் தான், திருச்சின்னா வந்து காவிரியார் தான் அப்படின்னு ஒவ்வொரு ஊருக்கும் சொல்லுவாப்புல. அதே போல் மலேசியானா முருகன் கோயில் தான், மலேசிய தமிழர்கள் தான். மலேசியானாலே நமக்கு வருது மலேசியாவில் எடுத்த படங்கள் தான். மலேசியாவில் வந்து கடாரம் கொண்டான் எடுத்திருக்காங்க, கபாலி எடுத்திருக்காங்க, எத்தனையோ படங்கள் எடுத்திருக்காங்க. ஆனால் பில்லா தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. பில்லா தான் உண்மையிலே பில்லா ஞாபகத்துக்கு வரும் மலேசியானா, அது மாற்றுக்கிறது இல்லை. பில்லா தான் ஞாபகத்துக்கு வருது, நம்ம அஜித் நடித்த படம் அப்படின்னு அஜித் ரசிகரில் அங்கே ஒரு மகிழ்விக்க. அதே போல் இந்த படத்துலையும் முப்பது வருஷமாக அஜித் குடும்பத்தை திட்டி, அஜித் அவர்களை திட்டி, அஜித் பிள்ளைகளை திட்டிட்டு இந்த படத்தில் அஜித்தை பற்றி ஒரு வசனம் படத்திலே யார் எழுதுனது யாருன்னா விஜய். அஜித் அவர்கள் மட்டும் இல்லை, விஜயகாந்த், அப்புறம் வந்து கலைஞர், ஜெயலலிதா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன், ரஜினிகாந்த் எல்லாரையும் படத்தில் கொண்டு வந்திருக்காப்லையா. எல்லா ரசிகர்களையும் கவர் பண்ணுறது. இந்த பக்கம் தன் ரசிகரை விட்டு எல்லாரையும் கேவலப்படுத்துறது, எல்லாரையும் இழிவுபடுத்துறது, எல்லாரையும் அசிங்கப்படுத்துறது. படத்தில் இவங்களெல்லாம் புகழ்ந்து பேசுகிற மாதிரி வச்சு இவங்கெல்லாம் சேர்ந்து இவர்கிட்ட நாட்டை ஒப்படைக்கிற மாதிரி. சரி, இவங்கெல்லாம் இந்த கோவில் திருவிழாவில் அஜித் மாதிரி, விஜய் மாதிரி, ரஜினி மாதிரி, கமலஹாசன் மாதிரிலாம் மேக்கப் போட்டு ஆடுவாங்கல்ல, இந்த கலைஞரை புறத்தையும் படத்தை நடிக்க வச்சு இவங்கெல்லாம் சேர்ந்து இவர்கிட்ட நாட்டை ஒப்படைச்சு ஒவ்வொரு நடிகர்களையும் உன்னுடைய ரசிகர்களையும் குசிப்படுத்துகிற மாதிரி காட்சியை வச்சு எல்லாருடைய ஓட்டையும் வாங்குறதுக்காக ஒரு கேவலமான நாடகத்தை போட்டிருக்காப்லையா. சின்ன சின்ன ஆட்களை எல்லாம் தனக்கு, அதாவது தனக்கு ஈக்குவலாக வந்துடக்கூடாது, தனக்கு இணையாக வந்துடக்கூடாது, தன்னை மாதிரி ஒருத்தன் வரக்கூடாது, தனக்கு பிறகும் ஒருத்தன் கூடாது, நான் மட்டுமே மோனோபோலியாக இருக்கணும் அப்படிங்கிற மனநிலை இருக்குல்ல, அந்த மனநிலைக்கு எப்படி கருத்து சுதந்திரம் இருக்க முடியும்? அப்படி எப்படி கருத்து சுதந்திரம் நிற்க முடியும்? ஒரு வகையில் இந்த படம் தள்ளி வைக்கப்பட்டதுல விஜய் தரப்பும் தயாரிப்பாளர் தரப்பும் மகிழ்ச்சி தான் இருக்கும். ஏன்னா இது திட்டமிட்டு நடந்தது. இப்போ நீங்கள் தணிக்கை குழு பிரச்சனை, தணிக்கை சான்றிதழ் வழங்குற பிரச்சனை அப்படிலாம் இல்லை. திட்டமிட்டு இவங்க நீதிமன்றத்துக்கு போய் ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக தான் முடக்கப்படுறேன், பார்த்தீங்களா தமிழ்நாட்டு மக்களே, நான் அரசியலுக்கு வந்ததுக்காக என்னை திட்டமிட்டு நசுக்கிறாங்க. இப்படிதான் கரூரில் இவரால் நிகழ்த்தப்பட்ட நாற்பத்தோரு மரணத்தை அரசின் மீது பழியை போட்டு திட்டமிட்டு நடந்துச்சு அப்படின்னு தன் பக்கம் அரசியல் ஆதாயம் தேட எப்படி நினைச்சாரோ அதே போல இங்கேயும் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காகத்தான் நீதிமன்றம், அரசியல் ஆதாயம் தேடுவதற்காகத்தான் இந்த படமும் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. மற்றபடி இந்த படம் ஒரு அரசியல் குப்பையாக தான் வெளியே வரும். ஏன்னா பகவந்த் கேசரியை பார்த்த எல்லாருக்கும் தெரியும் இந்த படம் ஒன்றும் அப்படி இல்லை. பிகில் படம் என்ன கதையோ, பெண்களை அங்கே கொண்டு வர்றாரு, இங்கே வந்து ஒரு வளர்ப்பு பிள்ளையை எடுத்துகிட்டு போய் இராணுவத்தில் சேர்ப்பார். அதுக்கு இடையுடைய தடைகள், பெண்களுக்கான நாலு மோட்டிவேஷன்ஸு, அதுக்கிடையில இவருடைய வசனப்புறத்தையும் உள்ள சொருவி ஒரு கேசரியை கிண்டி வச்சிருக்க அப்படி ஒழிய மற்றபடி இது ஒன்றும் பெரிய ஆகாவோகோ சப்ஜெக்ட் படம். ஒரு தேவர் மகன் ரேஞ்சுக்கு, ஒரு முதல் மரியாதை ரேஞ்சுக்கு, இல்லை வந்து ஒரு தமிழ்நாட்டையே புரட்டி போட்ட படங்கள்லாம் இருக்கு இல்லையா. இப்போ வந்து விடுதலை படம் வந்துச்சு, ஒரு ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்துச்சு. இப்போ நீங்கள் வந்து வாழை படம் ஒரு அதிர்வை ஏற்படுத்துச்சு. கடைசியாக அவர் எடுத்த பைசன் ஒரு அதிர்வை ஏற்படுத்துச்சு, ஒரு விவாதத்தை, ஒரு டிஸ்கஷன் உருவாக்குச்சு இல்லையா? அப்படிலாம் கிடையாது. அப்படி எந்த விதமான தாக்கத்தையும் இந்த படம் ஏற்படுத்தாது. இது ஒரு என்டர்டைன்மெண்ட் மூவி. அஞ்சு பாட்டு, அஞ்சு ஃபைட்டு, கூடுதலாக ஒரு அஞ்சாறு ஃபைட் இருக்கும், அவ்வளோதானே ஒழிய மற்றபடி இவருடைய அரசியல் வருகைக்கு பூஸ்ட் பண்ணுற மாதிரியான ஒரு படமே தவிர மற்றபடி சாமானிய மக்களால் இந்த படம் கொண்டாடப்படுவது கிடையாது. parasakthi அப்படி கிடையாது. நேர் எதிர் தமிழ்நாட்டினுடைய உயிர் கொள்கையாக இருக்கக்கூடிய மொழி கொள்கை, இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு காலகட்டத்தில் இந்தி திணிப்பை எதிர்த்து போராடிய ஒரு உயிரோட்டமான கதைக்களத்தை அவங்க எடுத்திருக்காங்க. படத்துடைய பாட்டு அத்தனை பாட்டிலுமே மொழி முன்னிறுத்தப்படுகிறது. எல்லா கட்சி, அது எந்த கட்சியில் இருந்தாலும் அந்த கட்சியில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் மொழிப்பட்டு இருக்கும். நீங்கள் திமுக பயணிச்சாலும் சரி, அதிமுக பயணிச்சாலும் சரி, நாம் தமிழில் பயணிச்சாலும் சரி, தமிழ் தேசியவாதியாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் மொழி போட்டிருக்கும். வெவ்வேறு காரணங்களுக்காக வெவ்வேறு அரசு கட்சியில் பயணிப்பாங்களே ஒழிய, ஆனால் மொழியை யாரும் கேவலப்படுத்த மாட்டாங்க, மொழியை யாரும் வெறுக்க மாட்டாங்க. அந்த மொழியை கையில் எடுத்து உயிரோட்டமான சப்ஜெக்டோட ஒரு படம் வருது. அந்த படத்தில் அரசியல் ரீதியாக திணிப்பு இருந்தால் அந்த படமும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படும். அதுவும் வாத அது வந்து டிபேட்டாக மாற வாய்ப்பு இருக்குது. அது எதிர்த்து நம்ம வைக்க போகிறோம். ஆனால் படமாக இது வரைக்கும் வந்ததில் அந்த படம் ஒரு மொழியை முன்னிறுத்துது, மொழி போகிற உயிரோட்டமாக காட்ட போதும் போது அந்த படத்தோடு விடும்போது ஜனநாயகன் குப்பையாக போகும். அப்போ ஒன்பதாம் தேதி இது சரியில்லைன்னா பத்தாம் தேதி அப்படியே தலைகீழ மாறும். அதுக்கு நாம் என்ன பண்ணுவோம், தள்ளி வை, இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஒரு பத்து நாளில் எந்த படமாக இருந்தாலும் பத்து நாளில் டவுன் ஆகும், பத்து நாள் கழித்து வருவோம். இப்போ பத்தாம் தேதி ஜனநாயகம் parasakthi, ஒரு பத்து நாள் கழிச்சுன்னா இருபத்தி மூணாம் தேதி வாக்கில் தான் ரிலீஸ் ஆக முடியும். இருபத்தி மூணாம் தேதி மங்காத்தா வருது. போட்டி எங்கே வந்து நிற்கிது பாருங்க, கடைசிலையும் தலை கூட தான். இப்போ அஜித்தா விஜயா அப்படின்னு வந்து நிற்கும் போது யார் ஜெயிப்பா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா வாரிசா துணி வாங்கும் போது துணிவு தூக்கிட்டு போயிருச்சு. இந்த பக்கம் ஜனநாயகனா மங்காத்தாவா, மங்காத்தா ரீ ரிலீஸ் ஆகலாம். அது மூணாவது ரிலீஸ் ஆனால் கூட மங்காத்தா படத்தை பார்க்க ஒரு பெருங்கூட்டம் தமிழ்நாடு இருக்கு. அதுவும் அஜித் ரசிகர்கள் இப்போ வெறி பிடிச்சு உட்காந்துருக்காங்க. கடைசியாக ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் படம் வேற வரல, அதனால குட் பேட் அக்லிக்கு அப்புறம் படம் வரல, அதனால வெறி பிடிச்சி உட்காந்துருக்காங்க. இவர் வேற அரசியலுக்கு வந்திருக்காரு. அஜித் ரசிகர் வேற முப்பத்தி மூணு வருஷமா இவங்க கேவலப்படுத்திருக்காங்க. கேவலப்படுத்தின கும்பலை பழி வாங்க பழி தீர்க்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால மங்காத்தா கூட கிளாஸ் விட்டா கூட ஜனநாயகன்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.